മുപ്പത്തി ഒന്നാം അധികാരം பின் மோசி போய் இஸ்ரவேலர் யாவரையும் நோக்கி இன்று நான் நூற்றி இருபது வயதுள்ளவன் இனி நான் போக்கும் வருத்தமாய் இருக்க கூடாது இந்த கடந்து போவதில்லை என்று கர்த்தர் என்னோடி சொல்லி இருக்கிறார் உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக கடந்து போவார் அவரை உனக்கு முன்னின்று அந்த தேசத்தாரை அழிப்பார் நீ அவர்கள் தேசத்தை சுதந்திரிப்பாய் கர்த்தர் சொன்னபடியே யோசுவா உனக்கு முன்பாக கடந்து போவான் கர்த்தர் அழித்த எமூரியரின் ராஜாக்கள் ஆகிய சீகோ சிபியோனுக்கும் ஓகுக்கும் அவர்கள் தேசத்திற்கும் செய்தது போலவே அவர்களுக்கும் செய்வார் நான் உங்களுக்கு விதித்த கட்டளைகளின் படி அவர்களுக்கு செய்வதற்கு கர்த்தர் அவர்களை உங்களுக்கு ஒப்பு கொடுப்பார் நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள் அவர்களுக்கு கர்த்தர் தாமே உன்னோடி கூட வருகிறார் அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னான் பின்பு மோசி யோசுவாவை அழைத்து இஸ்ரவேலர் எல்லாரும் பார்த்திருக்க அவனை நோக்கி பலங்கொண்டு திடமனதாயிரு கர்த்தர் இவர்களுக்கு கொடுப்பேன் என்று இவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்துக்கு நீ இந்த ஜனத்தை அழைத்து கொண்டு போய் அதை இவர்கள் சுதந்தரிக்கும்படி செய்வாய் கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர் அவர் உன்னோடு இருப்பார் அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை உன்னை கைவிடுவதும் இல்லை நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான் மோசி இந்த நியாய பிரமாணத்தை எழுதி அதை கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுவிக்கிற லேவி புத்திரரான ஆசாரியருக்கும் இஸ்ரவேலுடைய மூப்பர் எல்லாருக்கும் ஒப்புவித்து அவர்களுக்கு கட்டளையிட்டது என்னவென்றால் விடுதலையின் வருஷமாகிய ஒவ்வொரு ஏழாம் வருஷத்தின் முடிவிலே கூடார பண்டிகையில் உன் தேவனாகிய கர்த்தர் தெரிந்து கொள்ளும் ஸ்தானத்தில் இஸ்ரவேலர் எல்லாரும் அவருடைய சந்நிதியில் சேர்ந்து வந்திருக்கும் போது இந்த நியாய பிரமாணத்தை இஸ்ரவேலர் எல்லாரும் கேட்க அவர்களுக்கு முன்பாக வாசிக்க கடவாய் புருஷர்களும் ஸ்திரீகளும் பிள்ளைகளும் உன் வாசல்களில் இருக்கும் அந்நியர்களும் கேட்டு கற்றுக்கொண்டு உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து இந்த நியாய பிரமாண வார்த்தைகளின் படியெல்லாம் கவனமாயிருக்கும்படிக்கும் அவர்கள் பிள்ளைகளும் கேட்டு நீங்கள் யோர்தானை கடந்து சுதந்திரிக்க போகிற தேசத்தில் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்பட கற்றுக்கொள்ளும்படிக்கும் ஜனத்தை கூட்டி அதை வாசிக்க வேண்டும் என்றான் பின்பு கர்த்தர் மோசையை நோக்கி இதோ நீ மறிக்கும் காலம் சமீபித்திருக்கிறது நான் யோசுவாவுக்கு கட்டளை கொடுக்கும்படி அவனை அழைத்துக்கொண்டு கொண்டு ஆசரிப்பு கூடாரத்தில் வந்து நில்லுங்கள் என்றார் அப்படியே மோசியும் யோசுவாவும் போய் ஆசரிப்பு கூடாரத்தில் நின்றார்கள் கர்த்தர் கூடாரத்திலே மேகஸ்தம்பத்தில் தரிசனமானார் மேகஸ்தம்பம் கூடார வாசல் மேல் நின்றது கர்த்தர் மோசியை நோக்கி நீ உன் பிதாக்களோடு படுத்துக்கொள்ள போகிறாய் இந்த ஜனங்கள் எழும்பி தாங்கள் போயிருக்கும் தேசத்திலுள்ள அந்நிய தேவர்களை சூரமார்க்கமாய் பின்பற்றி என்னை விட்டு தங்களுடனே நான் பண்ணின உடன்படிக்கையை மீறுவார்கள் அந்நாளிலே நான் அவர்கள் மேல் கோபம் கொண்டு அவர்களை கைவிட்டு என் முகத்தை அவர்களுக்கு மறைப்பேன் அதனால் அவர்கள் பட்சிக்கப்படும்படிக்கு அநேகம் தீங்குகளும் இக்கட்டுகளும் அவர்களை தொடரும் அந்நாளிலே அவர்கள் எங்கள் தேவன் எங்கள் நடுவே இராததினாலே அல்லவா இந்த தீங்குகள் எங்களை தொடர்ந்தது என்பார்கள் அவர்கள் வேறே தேவர்களிடத்தில் திரும்பி போய் செய்த சகல தீமைகளின் நிமித்தமும் நான் அன்னாளிலே என் முகத்தை மறைக்கவே மறைப்பேன் இப்பொழுது நீங்கள் இந்த பாட்டை எழுதிக்கொண்டு இதை இஸ்ருவில் புத்திரருக்கு படிப்பித்து இந்த பாட்டு எனக்கு சாட்சியாக இஸ்ரோவேல் புத்திரருக்குள்ளே இருக்கும்படி இதை அவர்கள் வாயிலே வழங்க பண்ணுங்கள் நான் அவர்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் அவர்களை பிரவேசிக்க பண்ணின பின்பு அவர்கள் புசித்த திருப்தியாகி கொளுத்து போயிருக்கும் போது அவர்கள் வேறு தேவர்களிடத்தில் திரும்பி அவர்களை சேவித்து எனக்கு கோபம் மூட்டி என் உடன்படிக்கையை மீறுவார்கள் அநேக தீங்குகளும் இக்கட்டுகளும் அவர்களை தொடரும்போது அவர்கள் சந்ததியாரின் வாயில் மறந்து போகாதிருக்கும் இந்த பாட்டே அவர்களுக்கு விரோதமான சாட்சி பகரும் நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் அவர்களை பிரவேசிக்க பண்ணாதிருக்கிற இப்பொழுதே அவர்கள் கொண்டிருக்கும் எண்ணம் இன்னது என்று அறிவேன் என்றார் அன்றைக்கே மோசே அந்த பாட்டை எழுதி அதை இஸ்ரவேல் புத்திரருக்கு படிப்பித்தான் அவர் நூனின் குமாரனாகிய யோசுவாவை நோக்கி நீ பலங்கொண்டு இரு இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் நீ அவர்களை நடத்தி கொண்டு போவாய் நான் உன்னோடு இருப்பேன் என்று கட்டளையிட்டார் மூசி இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகள் முழுவதையும் ஒரு புஸ்தகத்தில் எழுதி முடித்த பின்பு மூசி கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற லேவியரை நோக்கி நீங்கள் இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை எடுத்து அதை உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியின் பக்கத்திலே வையுங்கள் அங்கே அது உனக்கு விரோதமான சாட்சியாயிருக்கும் நான் உன் கலக குணத்தையும் உன் கடின கழுத்தையும் அறிந்திருக்கிறேன் நான் இன்னும் உங்களுடன் உயிரோடு இருக்கையில் கர்த்தருக்கு விரோதமாக கலகம் பண்ணினீர்களே பின்பு எவ்வளவு அதிகமாய் கலகம் பண்ணுவீர்கள் உங்கள் கோத்திரங்களில் உள்ள மூப்பர் உங்கள் அதிபதிகள் எல்லாருடைய காதுகளும் கேட்கத்தக்கதாக நான் இந்த வார்த்தைகளை சொல்லவும் அவர்களுக்கு விரோதமாக வானத்தையும் பூமியையும் சாட்சி வைக்கவும் அவர்களை என்னிடத்தில் கூடிவரச் செய்யுங்கள் என் மரணத்திற்கு பின்பு நீங்கள் நிச்சயமாய் உங்களை கெடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட வழியை விட்டு விலகுவீர்கள் ஆகையால் கடைசி நாட்களில் தீங்கு உங்களுக்கு நேரிடும் உங்கள் கைக்கிரியைகளினாலே கர்த்தரை கோபப்படுத்தும்படிக்கு அவர் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்வீர்கள் என்பதை அறிவேன் என்று சொல்லி இஸ்ரவேல் சபையார் எல்லாரும் கேட்க மோசி இந்த பாட்டின் வார்த்தைகளை முடியும் வரையும் சொன்னான்